வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் அறிவுத்திருக்கோயில் பைபாஸுக்கு ரொம்ப பக்கமாக இபி காலனி மெயின் ரோட்டு மேலே ஒரு சூப்பராக வடக்கு பார்த்து வாஸ்து அருமையாக பார்த்து அட்டகாசமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து புது வீடுகள் உங்களுக்காகவே வீடியோவை அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி தர ரெடியாக இருக்கும். பேங்க்கில் லோனும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் அறிவுத்திருக்கோயில் பைபாஸுக்கு கரெக்டாக இபி காலனி என்ட்ரன்ஸில் அந்த பிள்ளையார் கோயிலை தாண்டின உடனே மெயின் ரோட்டு மேலே மெயின் ரோட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஆறாவது ஃப்ளாட்டாக வடக்கு பார்த்து மொத்தம் நாற்பதுக்கு அறுபது அப்படிங்கிற ஃப்ளாட் சைஸில் ரெண்டு வீடாக பிரித்து இருபதுக்கு அறுபது இருபதுக்கு அறுபது ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டு வீடாக நம்ம அங்கே இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வச்சுருக்கோம். ரெடியாக இருக்குது. வீடு வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து ஒரு வீடு ஐம்பத்தி நாலு லட்ச ரூபா அப்படிங்கிறது கோட் பண்ணியிருக்க ரேட்டு. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். இந்த ஏரியாவில் மெயின் ரோட்டு மேலே, அதுவும் இபி காலனி பிள்ளையார் கோயிலை ஒட்டினா அப்படி மெயின் ரோட்டு மேலே செம்ம வேல்யூ இருக்குது. ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா. நீங்கள் உடனே வாடகைக்கு விடலாம், இல்லை நீங்கள் குடி போனாலும் உடனே குடி போகலாம். வடக்கு பார்த்த வீடு அருமையாக வாஸ்து பார்த்து அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. நல்லா ஸ்பேசிஸாக கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசிஸாக நல்ல ஒரு பெரிய கார் நிப்பாட்டலாம். அந்தளவுக்கு பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மூணு அடிக்கு அகலமாக கொடுத்து ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் ஹாலும், கிச்சன் சைஸு பத்துக்கு ஆறு அப்படிங்கிற சைஸில் ஒரு கிச்சனும், பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற ஒரு மாஸ்டர் பெட்ரூமும், பத்துக்கு பத்து அப்படிங்கிற ஒரு கெஸ்ட் பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் எல்லாமே அட்டாச், ரெண்டு பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மெயின் ரோட்டு மேலே வீடு அப்படிங்கிறனால ப்ரைஸ் வந்து ஐம்பத்தி நாலு லட்ச ரூபா ஐம்பத்தி நாலு லட்ச ரூபா சொல்கிறோம். வீடு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். ரெசிடென்ஸ் ஏரியா, பஸ்ஸு நம்ம வீட்டுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே நிற்கும். ரெண்டு பெட்ரூமு ஹாலு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல ஆயிரத்தி ஐம்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட்டில் வடக்கு பார்த்து நல்லா அருமையாக ட டைம் எடுத்து செம்ம குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. அந்த வீட்டை வந்து பாருங்கள், உங்களுக்கு நூறு சதவீதம் பிடிக்கும். ஏன்னா முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. நீங்கள் இபி காலனி என்ட்ரன்ஸ் பிள்ளையார் கோயில் தாண்டின உடனே என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. முழுக்க முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியா தான். வாங்கி உடனே வாடகைக்கு விடலாம், இல்லை நீங்கள் குடி போனாலும் குடி குடி போகலாம். அந்த அளவுக்கு வீடு வந்து ரொம்ப பக்கமாக இருக்குது மெயின் ரோட்டுக்கு. முழுக்க முழுக்க பாதுகாப்பான ஏரியா, தண்ணி சூப்பராக இருக்குது. இந்த வீட்டுக்கு எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. வீட்டை வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா நம்ம விலையை குறைச்சி பேசி தரோம். அதே மாதிரி உங்களுக்கு பேங்க் லோனும் நாங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் நாங்கள் பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வீடு பார்க்கணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு. இல்லை உங்களுக்கு வேறு ஏரியாவில் வேணும் அப்படின்னா எல்லா ஏரியாவிலும் நம்ம வீடு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.